அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒட்டக்கூத்தர் அவர் தொடர்பான முக்கியமான வினாக்கள் அனைத்தையும் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் நம்ம ஒட்டக்கூத்தர் தொடர்பான முக்கியமான வினாக்கள் எல்லாம் பார்க்கலாம். முதல் கேள்வி, ஒட்டக்கூத்தர் பிறந்த ஊரின் பெயர் என்ன? ஒட்டக்கூத்தர் பிறந்த ஊரின் பெயர் மலரி. இந்த மலரி அப்படிங்கிற ஊரை வந்து நம்ம எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மலரி வரும் கூத்தன் என வரும் தண்டி அலங்காரம் மேற்கோள் செயல்னு வச்சுதான் நம்ம என்ன பண்ணோம்னா ஒட்டக்கூத்தர் மலரி அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர் அப்படின்னு நம்ம கருதுறோம். ஒட்டக்கூத்தரின் ஒட்டக்கூத்தரின் இயற்பெயர் என்ன? கூத்தர். இந்த ஒட்டக்கூத்தர் இருக்கக்கூடிய கூத்தர் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். ஒட்டக்கூத்தர் யாரிடம் அவைக்கள புலவராக விளங்கினார்? ஒட்டக்கூத்தர் யாரிடம் அவைக்கள புலவராக விளங்கினார்? முதலாம் குலோத்துங்க சோழனுடைய மகனான விக்ரம சோழனிடம் அவைக்கள புலவராக இருந்தார். கவி ராட்சசன், கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் ஒட்டக்கூத்தர் பாராட்டப்பட்டுள்ளார். அடுத்த கேள்வி பார்க்கலாம். வடமொழி, தமிழ் ஆகிய இரு மொழிகளிலும் புலமை பெற்று சிறந்து விளங்கிய ஒட்டக்கூத்தருக்கு விக்ரம சோழன் வழங்கிய பட்டப்பெயர் என்ன? விக்ரம சோழன் வழங்கிய பட்டப்பெயர் என்ன ஒட்டக்கூத்தருக்கு? காலக்கவி. சரிங்களா, காலக்கவி. கலிங்கத்து பரணியை பாடியவர் யார்? கலிங்கத்து பரணியை பாடியவர் யார்? ஜெயங்கொண்டார். ஒட்டக்கூத்தர் தான் இயற்றிய குலோத்துங்கன் பிள்ளை தமிழில் பாடற் பெரும்பரணி, தேடற் கருங்கவி என்று யாரை பாராட்டியுள்ளார்? ஒட்டக்கூத்தர் தான் இயற்றிய குலோத்துங்கன் பிள்ளை தமிழில பாடல் பெரும்பரணி, தேடற் கருங்கவி என்று யாரை பாராட்டியுள்ளார் பார்த்தோம்னாக்க ஜெயங்கொண்டாரை பாராட்டியுள்ளார். ஒட்டக்கூத்தர் ஜெயங்கொண்டாரை பாராட்டியுள்ளார். அதே சமயம் தவறு அப்படின்னா சுட்டி காட்டுவதற்கு அவர் வந்து யோசிச்சது கிடையாது. ஒட்டக்கூத்தர் எழுதிய நூல்கள் யாவை? ஒட்டக்கூத்தர் எழுதிய நூல்கள் யாவை? மூவர் உலா, தக்கயாக பரணி, ஈட்டி எழுபது, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ், அரும்பை தொள்ளாயிரம், காங்கேயின் நாலாயிர கோவை. இத்தனை நூல்களை வந்து எழுதியிருக்காரு. உலா இலக்கியம் எந்த வெண்பாவால் இயற்றப்படும்? உலா இலக்கியம் எந்த வெண்பாவால் இயற்றப்படும்? கலி வெண்பாவால் உலா இலக்கியம் இயற்றப்படும். உலா இலக்கியங்கள் புறப்பொருள் துறையில் எந்த திணையை சார்ந்தவை? பாடான் திணையை சார்ந்தவை. பதிமூன்றாவது விக்ரம சோழன் உலா, குலோத்துங்க சோழன் உலா மற்றும் ராஜராஜ சோழன் உலா. இந்த மூன்று சோழருடைய அரசருடைய உலா தான் மூன்று உலா, மூவர் உலா அப்படின்னு சொல்லி தான் நம்ம அழைக்கிறோம். இந்த மூவர் உலாவை எழுந்தது ஒட்டக்கூத்தர். பரணி இலக்கியப்படி தோல்வியுற்ற தக்கனின் பெயரால் இயற்றப்பட்ட நூல் எது? பரணி இலக்கியத்தின்படி, பரணிக்குன்னு ஒரு ஒரு இலக்கிய விதி இருக்கும். அந்த பரணி இலக்கிய விதியின்படி தோல்வியுற்ற தக்கனின் பெயரால் இயற்றப்பட்ட பரணி தக்கையாக பரணி. பிள்ளை தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினை செய்த முதல் ஆசிரியர் யார்? பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் தனியாக ஒரு நூல் எழுதுற முதல் முதலா ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டக்கூத்தர். அடுத்த வீடியோவில் வேறு சில தமிழ் முக்கியமான வினாக்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.